எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெள்ளிக்கிழமை திருவோணத்தில் வருகிறது. இந்த மூன்று பொருள்களை ஒன்றாக சேர்த்து வையுங்கள். கணவர் வருமானம் நூறு மடங்கு உயரும், கடன் அடையும், வறுமையே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நாளைக்குன்னு இல்லை, நாளைக்கு ஏன் நான் திருவோணம் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்த திருவோணத்தில் எப்பவுமே ஒரு விரதம், நீங்கள் நான் சொல்கிற அந்த ஒரு விரதம் இருந்து பாருங்களேன், நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். என்னென்னா உப்பில்லா விரதம். அந்த திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு உப்பு இல்லாமல் சாப்பாடு ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டா கூட போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது விலகிடும். இந்த இப்போ பிள்ளை இங்கே நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கலையா, அது கிடைச்சிடும். நம்ம பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணுமா, அது போயிடுவாங்க. நம்ம வீடு கட்டணுமா, அது நடந்துடும். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பாசிட்டிவான வார்த்தைகள். எப்பவுமே நல்லதே நினைப்போங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி திருவோண விரதம் நீங்கள் மாதத்துக்கு மாதம் கண்டிப்பாக நீங்கள் அந்த திருவோண விரதம் நீங்கள் இருந்து பாருங்கள். எந்த மாதிரி விஷயம் நீங்கள் நினச்சாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். அதுலேயும் ஒரு வேளை உப்பில்லா விரதம் இருந்தால் கூட போதும். முடிஞ்சால் மூணு வேளையும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை உப்பில்லா விரதம். எப்படின்னா உப்பு போடாமல் சாதத்தை பொங்கல் பொங்கி அதில் கொஞ்சோண்டு வெல்லம் போடலாம். அப்படி இல்லைன்னா தயிர், வெறும் தயிர் ஊற்றி சாப்பிட்டா உப்பில்லா விரதம் அது பேர் தான். அப்போ நம்ம அதை காலையில் தலையில தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வருது. இப்போ இதை நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த வழிபாடு இப்போ நான் சொல்கிற இந்த மூன்று பொருட்கள் அவ்வளோ ஐஸ்வர்யமான பொருட்கள் எல்லாமே. நம்ம நினைக்கிறோம் இதை இதை செஞ்சால் போதுமாமா, நான் கண்டிப்பாக போதும். இது ஒரு நாள் நீங்கள் செஞ்சு வச்சா கூட போதும். மூன்று பொருளும் ஐஸ்வர்யமான பொருட்கள் நீங்கள் செஞ்சு வைக்கும் பொழுது, ஒரு சில நேரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ண எனக்கு வியாதி சரியாகல, ஆனால் ஒருத்தர் ரூபாயில் அந்த வியாதி எனக்கு சரியாயிடுச்சுன்னு ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம எவ்வளோ பண்ணியிருப்போம், அதில் நடக்கவே நடக்காது. ஆனால் இதை நான் வச்சேம்மா, நான் உடனே நான் என்ன பணம் எதிர்பார்த்தனோ அது எனக்கு கிடச்சிருச்சுமா, நான் எங்கள் வீட்டுக்காருக்கு வெளிநாட்டு வேலை கேட்டோமா அது கிடச்சிருச்சுமா அப்படின்றது நீங்கள் நீங்களே எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க பாருங்கள். இப்போது இதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துருக்கிறேன் நான். நீங்களும் கண்ணாடி பவுலே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீங்கான் பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மண் சட்டியில் வைக்க முடியாது. ஏன்னா மண் சட்டி வந்து உப்பு நம்ம நம்ம வைக்க போகிறது கல்லுப்பு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா மண் சட்டியை அரிச்சிடுது. அதனால தான் உங்களுக்கு இந்த பீங்கான் பாத்திரம் கண்ணாடி பாத்திரத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
இப்போ பெரிய பெரிய பணக்காரவங்களாம் ஒரு சில சூட்சமங்கள்லாம் நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். ஏன்னா அந்த பதவி அந்த பதவி உயர்வு, ரெண்டாவது வேலையை வேலை அதிகமாக வர்றது. இப்போ ஒரு பெரிய நடிகர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அந்த பட வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு வேலையுமே இப்போ நான் பாருங்கள், இந்த இதை போடும் பொழுது அந்த ஸ்ட்ரீம் என்ற வார்த்தை என்னுடைய அந்த நான் ஒரு மணப்பலகை மாதிரி உங்களுக்கு காட்டிருக்கேன். அந்த ஸ்ட்ரீம் என்ற வார்த்தை இருக்குது பாருங்கள், அந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இந்த இந்த மணப்பலகை தான் வாங்கி அது மேலே தான் கல்லுப்பு வைக்கணுமான்றது கிடையாது. சும்மாவே நீங்கள் ஒரு தட்டில் தாம்பலத்தை, சின்ன தட்டு இருக்கும் இல்லைங்களா, பித்தளை தட்டு நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். அந்த ஒரு தட்டில் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த அந்த கண்ணாடி பவுலை வச்சு இந்த கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடும்போது, இது எந்த நேரத்திலமா செய்யணும்? இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிரன் ஓரையில் செஞ்சு வைங்க நாளைக்கு இரவு. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லும் நீங்கள் இதை நான் இல்லைன்னா கூட இதுக்கு இன்னைக்கு நீங்கள் இந்த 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 பொருள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே இதை செய்யும் பொழுது இந்த இதுதான் உய் நம்மளுடைய கணவருடைய சம்பளம் உயரணும், நம்ம வேலை உயரணும், நம்மளுக்கு நம் நீங்கள் வேலை செஞ்சால் கூட எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும். அந்த மாதிரி உங்கள் ம உங்களுடைய மனசு முழுவதும் அங்கே தான் இருக்கணும். அப்போ அந்த ஸ்ட்ரீம் என்ற வார்த்தை என்ன பண்ணும் பார்த்தீங்களா, பீஜ மந்திரம் அது. அந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப நீங்கள் சமைக்கும் பொழுது கூட சொல்லிக்கிட்டே இருங்களேன், நிச்சயமாக பணம் காசு பணம் காசுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில நாளைக்கு சுக்கிரன் ஹோரையில் நம்ம இதை செய்ய போகிறோம். நீங்கள் அம்மா நான் நாளைக்கு நைட்டு செய்யலாமா, நான் வந்து காலையிலே ஆறு டு ஏழு செய்யட்டுமாம்மானா செய்யலாம். இப்போ இந்த கல்லுப்பு இன்னைக்கு கூட நீங்கள் காலையில் வாங்கின்னு வந்து கூட செய்யலாம். புதுசாக புதுசாக செஞ்சு வைங்க. ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். முழு நம்பிக்கை இதில் முக்கியம். இதை நீங்கள் செஞ்சு வச்சாலே போதும், நம்மளுடைய வீடு பாதியிலே நிற்கிது. நம்ம ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்த அந்த பணம் திரும்ப வந்தால் எனக்கு போதும், அதுவே எனக்கு போதும், என் வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை ஃபுல்லும் எனக்கு போதும். என் க எங்களுடைய சொத்து ஒரு இடத்துல இருக்குது, அது அதை திரும்ப எனக்கு கிடைக்கணும். மகாலட்சுமி தாயே என் கூட வா. நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போனீங்கன்னா அதுக்கு கூட கல்லுப்பு போட்டுட்டு பச்சை கற்பூரம், நான் இப்போ காட்டுறது உங்களுக்கு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி. அங்கெல்லாம் ஏன் நிம்மதி வருது? பணம் பெருகுது, நல்ல காசு பணம் பெருகுது, அதனால் நம்மளுக்கு நிம்மதி பிறக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பச்சை கற்பூரத்தை மூணு இடத்துல நான் வைக்கிறேன். மூணாக உடச்சி மூணு இடத்துல வச்சேன். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை எடுக்கும் போதே பாருங்களேன் ஒரு மனம். அப்போ அந்த மனம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் என்பதுக்கு நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியறதில்ல. ஜாதிக்காய் என்ன பண்ணணும், ஏது செஞ்சால் நல்லது அப்படின்றது இது தெரியறதில்ல. இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா இது மூணும் சேர்ற இடத்துல இப்போ நம்ம கல்லுப்பு வச்சுருக்கோம், அது மேலே பச்சை கற்பூரத்தை மூணாக பங்கு போட்டு, நான் அப்படியே கூட முழுசாக வச்சாலும் அது உங்கள் விருப்பம். ஆனால் நான் எல்லா இடத்துலையும் பரவட்டும்னு மூணு இடத்துல வச்சுருக்கேன். ஒரு ஜாதிக்காயை நடுவில் வச்சுருக்கிறேன். இது அந்த ஜா இந்த மூணும் சேரும் பொழுது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு செல்வ வளம். நீங்கள் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க, ஸ்ரீம் மகாலட்சுமியே துணை. ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லுங்க. ஸ்ரீம்னாலே மகாலட்சுமி தான். ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு உங்களால் நூற்றி எட்டு தடவை சொல்ல முடியும்னா சொல்லுங்க. மஞ்சள் எதுக்கும் எப்பவுமே மஞ்சளில் ஆரம்பிக்கணும். நான் மஞ்சளை ஃபஸ்ட்டே போடணும். ஆனாலும் இப்போ நான் வீடியோவில் என் பிள்ளைங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இது மாதிரி சுற்றி மஞ்சள் அதை கொஞ்சம் போட்டுட்டு, ஏன்னா மஞ்சள் இருக்கும் இடம் மங்களகரம், மஞ்சள் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஜாதிக்காய் வைங்க. இல்லை ஜாதிக்காய் வச்சுட்டு கூட மஞ்சள் போடலாம். நம்ம வைக்கும் பொழுது மன நிறைவோட. இதுக்கு கூட வாசனையான, நான் பூ வந்து அந்த பக்கமாக வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பின் இதுக்கு மேலேயே வச்சாலும் உங்களுடைய சௌகரியம். வாசனையான மல்லிகைப்பூ இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த சாமந்தி பூ இருந்தாலும் வைங்க. எந்த இடத்துல முக்கியமாக இது வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை உங்களுக்கு தெரியுதுன்னா கண்டிப்பாக தென்மேற்கு மூலையில் வைங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், பீரோ இருக்குது, அந்த இடத்துல தாம்மா நாங்கள் ஃப்ரிட்ஜை போட்டிருக்கோம், அந்த இடத்துல தாம்மா நாங்கள் இது வச்சுருக்கோம் அப்படின்னும் போது அந்த கொஞ்சம் நான் இது பண்ணிவிட்டு தென்மேற்கு மூலையில் இதை வைங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி எனக்கு தெரியல, எங்கள் மாமியார் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை என்னென்னு கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெட்ரூம்லேயே பீரோன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வைங்க. நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல தான் வைக்கணும்னு கிடையாது. ஆனால் பணம் தான் எனக்கு பிரச்சனை, வறுமையே இருக்கக்கூடாது, தரித்திரமே எங்கள் வீட்டில் வரக்கூடாது, எனக்கு எப்போ பாரு எனக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையே இருக்குது, கையில் பணம் காசு தங்கணும், என் கை ராசியான கைகளாக மாறணும் இப்படின்னு மனசில் ந ஃபுல்லாக நினச்சிக்கிட்டு இந்த கல்லுப்பை கையால் அள்ளி அள்ளி போடுங்க. உங்கள் கை அந்த கல்லுப்பில் நல்லா படட்டும். அதுக்கப்புறம் இதை எப்படி நான் ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து அப்படியே இருக்கட்டுங்க, ஒரு வாரம் பதினோரு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அந்த ம ஜாதிக்காய் எடுத்து நீங்கள் எப்பவும் வழக்கம் போல் நாங்கள் உங்களுடைய சாமி அறையிலே இதை வச்சுக்கலாம். மற்றபடி கற்பூரம் கரைஞ்சி போயிடும். இந்த உப்பை கரைச்சி ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அதில் இதை கொட்டணும். நல்ல பக்கெட்டாக வச்சுக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிறவங்களா அந்த மாதிரி ஒரு பா பாத்திரம் எடுத்து அதில் தண்ணி பிடிச்சி அதில் கொட்டி கரைச்சி கீழே ஊற்றுங்க. நல்லதே நடக்கும். நீங்கள் இதை செய்யும் பொழுது இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை விட்டுறாதீங்க. வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.